நம்ம நினைக்கிறோம் நம்ம வந்து கஷ்டப்படுறதுக்கு காரணம் மற்றவங்க, இவங்களால தான் நம்ம கஷ்டப்படுறோம், இவங்களால தான் நம்மளுக்கு இந்த கவலை, இந்த துன்பம் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தவங்களும் நினச்சிட்ருக்கோம். அது உண்மை இல்லை. நாம் என்ன பண்ணணுமோ அதனுடைய விளைவை தான் நம்ம அனுபவிச்சிட்ருக்குறோம். முன் பிறவிக்கும் இந்த பிறவிக்கும் தொடர்பு உண்டு. முன் ஜென்மத்தில் நம்ம பண்ணத்துடைய கர்ம வினையோடைய தொடர்பு தான் இந்த ஜென்மத்தில் அதை நாம் அனுபவிக்கிறோம். நம்ம எதுவுமே பண்ணலை, எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் நமக்கு இதெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன் ஜென்ம கர்மா தான் அது. இப்போ நிகழ்காலத்தில் அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, யாராக இருந்தாலுமே சரிங்க, அம்மா, அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, சொந்த பந்தம், இப்படி யாராக இருந்தாலும் சரி, இல்லை தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட பேசும்போது அன்பாகவும் மரியாதையாகவும் நம்ம பேசணும். ஏன்னா நம்ம சொல்கிற அந்த வார்த்தை அவங்க மனசை கஷ்டப்பட்டுச்சுன்னா நம்மளுக்கு திரும்ப வந்து நம்மளுக்கு அதே விஷயம் நடக்கும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு அம் நம்ம அம்மாவை திட்டுறோம், நம்ம அம்மாவை பேசுகிறோம் அப்படின்னாக்கா நம்ம பிள்ளை தானே திட்டுறான் அப்படின்ட்டு அவங்க இது பண்ணிவிடுவாங்க. ஆனால் அந்த ஆன்மா என்ன பண்ணும், நீங்கள் திட்டும் போது அந்த ஆன்மா வந்து ஃபீல் பண்ணும், கஷ்டப்படும். அந்த ஆன்மாவுடைய கர்மா என்ன ஆகும்னா அது வந்து உங்களுக்கு வினையாக வந்து திருப்பி கிடச்சிரும். அதனால யார்கிட்டையுமே மேக்ஸிமம் வந்து கவ அவங்க கஷ்டப்படுற மாதிரியோ இல்லை கோவப்படுற மாதிரியோ அவங்கள துன்பப்படுத்துகிற மாதிரியோ பேசாதீங்க, நடந்துக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நேர்மையான வழியில் நடக்கிறதுக்கும் தர்ம வழியில் நடக்கிறதுக்கும் நல்லது செய்கிறதுக்கும் நிறைய பேருக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச உதவி செய்கிறதுக்கும் நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள். அப்படி இருக்கும்போது கடவுள் நீங்கள் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் மீட்டு உங்களை கொண்டு வந்துடுவார்.